சிதம்பரம் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் முன்னாள் மேயர் கார்த்தியாயினி அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தேர்தலுக்கு பிறகு அதிமுக TTV Dinakaran வசமாகும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் TTV Dinakaran Theni தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவருக்கு ஆதரவாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அங்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி ஒப்பந்ததாரர்களுக்கு தாரை வார்த்து விட்டார். ஒப்பந்ததாரர்களால் நடத்தப்படும் ஒரே கட்சி அதிமுக தான். தேர்தலில் போட்டியிட எடப்பாடி பழனிசாமி நிறுத்தியுள்ள வேட்பாளர்களை பார்த்தாலே இது தெரியும் என்று விமர்சித்துள்ளார். மேலும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இதையெல்லாம் ஆண்டவனோடு சேர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்று குறிப்பிட்ட அண்ணாமலை, அதிமுக தொண்டர்கள் அனைவரும் TTV Dinakaran பக்கம் உள்ளனர் என்றும் தேர்தலுக்கு பிறகு அதிமுக TTV Dinakaran வசமாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.